பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை இந்த சனி பெயர்ச்சியில சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துளாராசிக்காரர்கள் விடுதலை பெற்று வெளியே வரப்போறாங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு பெறக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் இருபத்தொன்பதுக்கு அப்புறம் நடைபெறும். துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். ஒரு லாங் அப்படி ஜர்னி அப்படின்றமில்ல, ஒரு லாங் ஜர்னி கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் என்னென்ன இருக்குதோ, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏங்க எனக்கு எது வரைக்கும் எதுவுமே கிடையாதுங்க, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. தொடுகின்ற வேலைகள் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுது. விசாகத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை மனசுல முதல்ல வரும். முதல்ல கிடைக்கிறது எல்லாத்தையும் போராடி வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்க போது, நான் வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்க ஐஏஎஸ் எழுதணும்னு நினைக்கிறேன் ஐயா, ஐபிஎஸ் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகணும், நான் ஒரு பெரிய போஸ்டிங்கில் வரணும், தலைமை பொறுப்பாளராக அமரணும், எந்த இடத்துல சென்றாலும் என்னை கீழ்மட்டத்தில் பார்க்குறாங்கன்னா உங்களை இறைவனே தலை நிமிர்த்தி உட்கார வைக்கிறதுக்கான அமைப்பு வருது. அவர் ஆறாம் இடத்துல செல்லக்கூடிய இடம் நல்ல இடம் தான். உங்களுக்கான பிரிவினையிலிருந்து பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஆண்டாகும். துலாவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் யோககாரகன், அதை தெரிஞ்சுக்கணும். ஆறா ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம் என்பதை விட தொழில் மெயினான விஷயம். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. விசாகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், தப்பில்லை. மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. உங்க வேலை அமைப்பெல்லாம் மாற்றி கொடுத்துருவார். எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணி வருவாங்க. வேலை அமைப்பெல்லாம் இவங்களை கண்டாவே எதிரியே இருக்க மாட்டான். ஒரே வார்த்தை சொல்லப்போனா இவங்களை பொறுத்த வரைக்கும், துலாவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் யோககாரகன். அதனால பிரச்சனையிலிருந்து இவங்க விடுதலை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் நல்லது நடக்கின்ற பிரச்சனை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த பன்னெண்டு ராசியில சனி பெயர்ச்சியில பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கின்ற பெயர்ச்சி துலா ராசிக்கு மட்டுமே உகந்ததா அமையப்போகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற ஒன்பது கிரகத்தையும் அந்த ஏழு எட்டு கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்குகின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்மளுக்கு ஏற்றம் தருமா? துளாராசி அதாவது ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவித்த ராசியில இதன் முன் முதன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. அவங்கெல்லாம் வாழ்வாதாரமே எங்க இருக்குது ஏது இருக்குதுன்னே தெரியாம தேடிட்டு இருக்காங்க. துளாராசிக்கார் ஒருத்தர் இருந்தா போதும் குடும்பத்தில் அவங்களுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் தூக்கி அவங்ககிட்ட போடும். இல்லைன்னா பிரச்சனையெல்லாம் அவங்ககிட்ட வந்துடும். அது இயற்கையான சுபாவமா என்னன்னு தெரியல, இறைவன் கொடுத்த பொது விதியா என்னன்னு தெரியல. அந்த பிரச்சனைக்கெல்லாம் விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்துல பெறப்போறாங்க. வாழ்க்கை முதுப்படல் முதல் படிதாங்க, விடுங்க, நான் ஒரே சொல்லுவேன். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம் உடையவர்களும் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை. அடுத்ததாக இந்த சித்திரை நட்சத்திரம் முடிஞ்ச உடனே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப தகுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சுட்டாங்க. நட்சத்திர வாரியாகவே சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவாதி நட்சத்திரம், சுவாதியை பொறுத்த வரைக்கும் நிலைமையில் இருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், அடுத்ததாக இந்த விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவர்களும் தனித்தனியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருந்து வந்த பாதிப்பிலிருந்து முதல்ல விடுதலை பெறுவது யாரானா பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை இந்த சனிப்பெயர்ச்சியில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துளாராசிக்காரர்கள் விடுதலை பெற்று வெளியே வரப்போறாங்க. ஒரு நிம்மதி பெருமூச்சு பெறக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் இருபத்தொன்பதுக்கு அப்புறம் நடைபெறும். துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். ஒரு லாங் அப்படி ஜர்னி அப்படின்றமில்ல, ஒரு லாங் ஜர்னி கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் என்னென்ன இருக்குதோ, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏங்க எனக்கு எது வரைக்கும் எதுவுமே கிடையாதுங்க, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. தொடுகின்ற வேலைகள் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுது.
வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம், மார்ச்சுக்கு அப்புறம் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கின்ற பாக்கியமா இருக்கு. சுவாதி பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஆண்டு. அதாவது சுவாதியை பொறுத்த வரைக்கும் பொறுமையோடு செயல்படணும். எல்லாமே வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக இருப்பாங்க. அவங்க பொறுமையோடு செயல்பட்டானா அவங்க வாழ்க்கை தரத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். மனசில் இருந்து வந்த காயங்கள், புரோகங்கள் எல்லாத்தையும் மறையக்கூடிய காலமாகவும் இந்த sani peyarchi இருக்க போகுது. என்னங்க போதுங்க, நான் அனுபவிச்சதெல்லாம் போதுங்க அப்படின்ற மாதிரி தூக்கி எறியக்கூடிய தன்மை பெற்றவர்கள் அனைவருக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமேல் ஒரு ஆனஸ்ட் அமைப்பு, ஒரு பகிரங்கமாக சொல்லப்போனால் அரசியல் தன்மையில் இவங்க ஈடுபடக்கூடிய தன்மை பெறுவாங்க. ஐயா நான் அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கேன்னா அந்த sani peyarchi உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை ஏற்றுத்தரும். நான் காவல்துறையோ பாதுகாப்போ இல்லை நான் சமூக துறையோ அல்லது சமூக சேவை செய்ய போகிறேன் அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு தரும். விசாகம், விசாகத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை மனசுல முதல்ல வரும். முதல்ல கிடைக்கிறது எல்லாத்தையும் போராடி வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்க போது, நான் வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்க ஐஏஎஸ் எழுதணும்னு நினைக்கிறேன் ஐயா, ஐபிஎஸ் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகணும், நான் ஒரு பெரிய போஸ்டிங்கில் வரணும், தலைமை பொறுப்பாளராக அமரணும், எந்த இடத்துல சென்றாலும் என்னை கீழ்மட்டத்தில் பார்க்குறாங்கன்னா உங்களை இறைவனே தலை நிமிர்த்தி உட்கார வைக்கிறதுக்கான அமைப்பு வருது. அவர் ஆறாம் இடத்துல செல்லக்கூடிய இடம் நல்ல இடம் தான். உங்களுக்கான பிரிவினையிலிருந்து பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஆண்டாகும். துலாவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் யோககாரகன், அதை தெரிஞ்சுக்கணும். ஆறா ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம் என்பதை விட தொழில் மெயினான விஷயம். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லுவேன். விசாகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், தப்பில்லை. மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. உங்கள் வேலை அமைப்பெல்லாம் மாற்றி கொடுத்துருவார். ஐயா வண்டி வாகனம் மூணு பேருக்குமே சேர்த்தே சொல்கிறேன். இந்த வண்டி வாகனங்களை வாழ்க்க முடியல, நான் இது வரைக்கும் வாங்கவே இல்லைங்க, ஏதோ பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன், டூ டாக்ஸியில் போயிட்டு இருக்கேன். வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை பிறப்பு. நம்மளுக்குன்னு சொந்தமாக ஒரு வாகனம் இருக்குங்க, கார் லக்ஸரி வாழ்க்கை, நம்மளுக்குன்னு ஒரு தெய்வான அமைப்பு போகிற போகிறோம். கார் அமைப்பு, டூ வீலரோ என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்க போகுது. எதை எதை வேணும்னு நினைக்கிறவங்களோ அனைத்தும் பெருகணும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த வேலை கிடச்சிச்சுன்னா நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன், நான் அந்த வே இடம் கிடச்சதுன்னா போதும். இந்த ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த sani peyarchi பெரிய யோகத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணி வருவாங்க. வேலை அமைப்பெல்லாம் இவங்களை கண்டாவே எதிரியே இருக்க மாட்டான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இவங்களை பொறுத்த வரைக்கும், துலாவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் யோககாரகன். அதனால பிரச்சனையிலிருந்து இவங்க விடுதலை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் நல்லது நடக்கின்ற பிரச்சனை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த பன்னெண்டு ராசியில sani peyarchi யில பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கின்ற பெயர்ச்சி துலா ராசிக்கு மட்டுமே உகந்ததா அமையப்போகுது.
ஒரு வேளை நம்மளுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேர் இதெல்லாம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும், திருமண தடை தோஷமெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நிவர்த்தி அடைஞ்சு எல்லாமே செட்டில்மெண்ட் ஆகிடும். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தா கல்யாணம் ஆகிடும், வேலை வாய்ப்புகள் கிடைச்சிரும், குடும்பத்தில் அமைதி வந்துடும், வீட்டு இழந்தவங்களுக்கு, நிலம் இழந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு செட்டில்மெண்ட்டான அமைப்பு. வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஐயா வெளியாட்கள் மூலியமாகவும் இவங்களுக்கு தொந்தரவான விஷயம், காதல் திருமணங்கள்லாம் இந்த நேரத்தில் சக்சஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த காதல் திருமணம் தடை நான் செய்ய முடியல, எல்லாவோ தடை நம்மளை ஒரு ஏதோ ஒரு கிரகம் நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னா அந்த சனி பகவான் தான். அந்த ஜென்ம அஞ்சு என்பதும் ஜென்மம் தான். முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கான அமைப்பெல்லாம் விடுதலை பெறுவதே பெரிய விஷயம் கூட சொல்லுவேன் நான். அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுறதுக்கு தான் சனி பகவானே இந்த ஆறாம் இடத்துக்கு வருவது. வண்டி வாகனமாகட்டும், நோய் நொடியாகட்டும், வெளியூர் பயணங்களாகட்டும், சுற்றுலா தலங்களாகட்டும், என்னென்ன வேணுமோ வாங்கிக்கிங்க. லோன் இல்லையா, நம்மளுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லோன் இல்லையா, கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய பெரிய ஜாப் ஒர்க் அதெல்லாம் நீங்கள் எடுத்து செய்யறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். பெரிய பெரிய ஒர்க் எடுத்து செய்ய முடியாமல் நான் தவிச்சிட்டு இருக்கேன் ஐயா, எல்லா தகுதியும் இருக்குது, என்னால் முடியல, நான் தகுதிக்கேற்றார் போல் நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்க முடியலன்னா இந்த முறை வருகின்ற sani peyarchi உங்களுக்கு ஏற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், ஊக்கத்தை தரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதில் என்னென்ன பிரச்சனை இருந்தால் அதுலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய தன்மையை தரும். முதல்ல இது வரைக்கும் சப்போர்ட்டே பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த லா லாவில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் வரும். காவல்துறை பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர் மதிப்பு போஸ்டிங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் இருக்குதையா. இந்த sani peyarchi தான் உங்களுக்கு ஒரு மகா sani peyarchiயாக துலா ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு முதன்மை ராசியாக துலா ராசிக்காரங்க வெற்றி நடை போட்டு வீர நடை போடக்கூடிய அமைப்பை, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரே வார்த்தை சொல்லலாம், புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இங்கு மட்டும் மாறவில்லை. இனிமேல் பஞ்சம் என்பதே உங்கள் வாழ்வில் இல்லைங்க. தொடுவதெல்லாம் உண்டு, எல்லாமே இருக்குது. எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் நீங்க செய்ய போறீங்க. விவசாயம் மட்டும் இல்லை, எல்லாமே. துளாராசி வெற்றி தரக்கூடிய ராசியாக மாறி பெரிய மகா பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பாகும். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுல இருக்கவங்க கூட இனி விடுதலை பெறுகின்ற அமைப்பாகவும் பெறப்போறாங்க. எல்லாத்துலையும் வெற்றி பெற்று வெளியே வரப்போறாங்க. நல்ல ஒரு sani peyarchi, மகா sani peyarchiயாக துளாராசிக்கு இருக்க போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த முருகப்பெருமான் பழனி முருகனை சென்று வருங்க. பழனிக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பமெல்லாம் விலகும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.